அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது ஒரு முக்கிய தகவல். நாளை தினம் மே பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்ம வந்து சனிக்கிழமை வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் இருக்குது. அதனால் மறந்துட வேண்டாம். அதேபோல் மே இருபதாம் தேதி நம்மளுக்கு வந்து மும்பையில் வந்துட்டு நம்மளுக்கு தேர்தல் இருக்கிறனால வந்துட்டு அன்றைக்கி வந்து நம்மளுக்கு விடுமுறை, அதாவது மே இருபதாம் தேதி வந்து நம்மளுக்கு விடுமுறை நாள். அதனால் நாளை தினத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்தையில் முதல் நம்ம வந்து கணிக்க தெரியணும். நம்மளுக்கு சந்தையோட தாக்கம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத முதல் புரிஞ்சுக்க தெரியணும். நேற்றைய தினம் நம்மளுடைய காணொலியை உற்று நோக்கியிருந்தால் தெரியும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால ஒரு மந்த நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்ட்டு. இந்த மந்த நிலை இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஆப்ஷன் பையர் வந்துட்டு தொண்ணூறு சதவிகிதம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தொண்ணூறு சதவீதம் ஆப்ஷன் பையர்கள் வந்துட்டு சந்தையை விட்டு விலகி இருப்பது, அதாவது பார்வையாளராக இருப்பதே சிறந்ததாக இருக்கும். ஏதேனும் தாக்கம் இருக்கலாம், சந்தையில் எதிர்பாராமல் ஏதேனும் நடைபெறலாம். அதனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்துட்டு கணிக்க தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கால சூழ்நிலை பார்த்தே மழை வருமா வராதா, விதைக்கும் காலத்தில் விதைக்கணும், அறுவடை காலத்தில் அறுவடை செய்யணும், மாற்றி செய்தால் அந்த சுழற்சியே மாறிவிடும். அதுபோல் இங்கே நீங்கள் ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்களுக்கு மிக முக்கிய தேவை எந்த இடத்துல பை பண்ணணும், எந்த இடத்துல செல் பண்ணணும். இந்த பை செல்லை தவிர்த்து ஒன்று நல்லா தெரியணும், எப்போ நம்ம தவிர்க்க வேண்டும், நோ ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்போ எடுக்கணும்னு தெரியணும். இந்த டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குட் பால் விளையாடுவாங்க. அதாவது அவர்களுக்கு தகுந்த பாலை விளையாடுவார்கள். அவர்களுக்கு ரிஸ்க் எதுன்னு தோணுகிறதோ அந்த பாலை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதுபோல் இங்கே யாருக்கெல்லாம் அவாய்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிகிறதோ, அதாவது நோ ட்ரேடு, இன்றைக்கி நம்ம சந்தை கிடையாது, இதில் போய் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு ஜெயிக்கணும்னு லாபம் எடுக்கணும்னு நினச்சோம்னா லாபம் வரலாம், நட்டம் வரலாம். அப்போது நம்மளுக்கு ஏற்ற சந்தையில் வியாபாரம் செய்ய நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் நேற்று பல பேர் வந்துட்டு ஒர்ஸ்ட் மார்க்கெட் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. காரணம் என்னென்னா, ஒரு நம்ம நினச்சி பார்க்காத மூமெண்ட், மா மார்க்கெட் நம்ம கீழே போகும்னு நினச்சா மேலே போகும், மேலே போகும்னு நினச்சா கீழே போகும். அப்போ இந்த சந்தையை நீங்கள் வந்து கீழே போகும்னு நினச்சிட்டு இருக்கிற இடத்துல ட்ரேட் பண்ணும்போது அது மேலே போகும்போது அது வந்து உங்களுக்கு தப்பான சந்தையப்படும். அதே மேலே போகும் நீங்கள் நினச்சி பண்ணும்போது அது கீழே போச்சுன்னா அது தவறான சந்தையாக மாறுபடும். அப்போது ஒன்று அதில் சரியாக இந்த மாதிரி யூகித்து பண்ணணும், இல்லையா ரிஸ்க்கு குறைவாக எடுக்கணும்.
ரிஸ்க் குறைவாக எடுக்கணும். அப்போ அந்த ரிஸ்க்கு வந்துட்டு ஆப்ஷன் அட்டவணையில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இந்த இரண்டுமே பொறுத்து சந்தை எப்படி பிஹேவியர் பிஹேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் நம்மளுக்கு உள்ளடக்கமாக இருக்கும். அதனால் நம்ம சொல்லியிருப்போம், கிரிக்கெட்டில் வந்துட்டு ஒரு பிச் ரிப்போர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு பவுலிங் பிச்சில் வந்துட்டு ஹை ஸ்கோர் அடிக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி, அடிக்க முடியாதுன்ட்டு இல்லை, வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ ஹை ஸ்கோர் எப்போ அடிக்க முடியும்? பேட்டிங் பிச்சில் தான் அடிக்க முடியும். அதுபோல் பிச் ரிப்போர்ட்டை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து வரைபடம் அப்படிங்கிற உலகத்தில் மட்டும் இருக்கிறீங்க. வரைபடம் தெரிந்து கொள்ளுங்கள், ஆனால் வரைபடம் மட்டுமே நம்மளுக்கு உலகம் என்று நினைக்காதீங்க. ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வரைபடத்திற்கும் ஆப்ஷன் வர்த்தகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. இங்கே வந்து நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போவாங்க. இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. இது தெளிவாக பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நிஃப்டி வந்து நேற்றைய இதுபடி பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளிகள் ஏற்றத்தில் தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அறுபது புள்ளிகள் ஏற்றத்தில் தான் முடிஞ்சிருக்காங்க. அப்போ ஏறுமுகத்தில் தான் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட்டோட அட்தமனியாக இருக்கிறவங்களே எவ்வளோ ஏறி இருக்காங்க. மார்க்கெட் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏறி இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரூபா தான் ரெண்டு ரூபா தான் ஏறி முடிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஓடிஎம் கால் ஆப்ஷன் பாருங்கள், நம்மளுக்கு அனைத்துமே நெகட்டிவ் ஆயிருக்காங்க. மார்க்கெட் ஏறி இருக்கு, ஆனால் இவங்க நெகட்டிவ் ஆயிருக்காங்க. இப்போ நினச்சி பாருங்க, இதில் வந்து ஓடிஎம் காலை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அறுபத்தி ரெண்டு புள்ளிகளை ஏற்றத்துக்கு இவங்க ரியாக்டே பண்ணல. அப்போது நீங்கள் வரைபடம் பார்த்தா நிஃப்டியோட சார்ட்டை பார்த்தாலும் சரி, பேங்க் ஸ்பாட்டோட சார்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபியூச்சரோட சார்ட்டாக இருந்தாலும் என்னவா இருக்குது, ஏறுமுகத்தில் தான் இருந்திருக்கும். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, ஆப்ஷன் இறங்குமுகமாக இருக்குது. அப்போ இது என்ன ஆயிருக்குன்னா டிகே பிரீமியம் கரைவு நடைபெற்றிருக்கு. அப்போ பிரீமியம் கரைவு பற்றி உங்களுக்கு புரிதல் இருந்தால்தான், நான் வரைபடத்துக்கு எதிரானவன் கிடையாது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வரைபடம் அப்படிங்கிறது வேற, ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது வேற. முதல் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி புரிதல் எடுத்து பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் செயினில் இருக்கிற ரகசியங்கள், ஐடிஎம் ஆப்ஷனை பற்றியும் ஏடிஎம் ஆப்ஷனை பற்றியும் ஓடிஎம் ஆப்ஷன். அப்போ இதில் ஃபைட்டர்ஸ் யார்? ஐடிஎம் ஆப்ஷனுக்கு யார் ஃபைட்டர்ஸ்? ஏடிஎம் ஆப்ஷன், ஏடிஎம் ஆப்ஷனா ஒரே ஸ்ட்ரைக் தான். இப்போ நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால்னு எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு நானூறு நானூற்றம்பது கால் இப்போ நம்ம எடுத்துருக்கோம். இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் நானூற்றம்பது புட் ஏடிஎம் இருக்கும்போது இவங்களே தான் கால் புட் ஃபைட்டர்ஸ். இப்போ ஐடிஎம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னா இங்கே நன்றாக புரிந்தா பாருங்க, இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் ஒரே விலை இருக்குது, இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட் மன்னிக்கும், இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் ஒரே விலை, இருபத்தி ரெண்டு நா ஐநூறு புட்டு ஒரே விலை. அப்போ என்ன அர்த்தம்? வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி இரண்டு நானூற்றி எழுபத்தஞ்சில் இருக்காங்க அப்படின்னு இது இண்டிகேட் பண்ணுது. இதை இன்னும் நம்ம ஊர்ஜிதம் பண்ணலாம். இதில் இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டோட இடத்துல பார்த்தீங்கன்னா யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா புட்டோட அதிகம். இருபத்தி ரெண்டு ஐநூறில் யார் விலை அதிகமாக இருக்காங்க, கால் ஆப்ஷனாக புட் ஆப்ஷனாக விலை அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா புட்டு தான் விலை அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ விலை அதிகமாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு இருபத்தி அஞ்சு புள்ளிகள். அப்போ அதை கழிக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தஞ்சு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் புட்டில் அதே மாதிரி பாருங்கள், யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா கால் தான். அப்போ அதை ஆட் பண்ணணும், வித்தியாசத்தை ஆட் பண்ணணும். அப்போ இருபத்தி நாலு புள்ளிகள். அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி நாலு. அப்போது இதனை அப்போது வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்கிறதோ அதற்கு நிகரமாக இவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, இவங்களோட விலைகளை அட்ஜஸ்ட் செய்கிறார்கள். அப்போ இதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். ஐடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு யாரோட ஃபைட் பண்ண போகிறாங்க, I T M call, I T M put, A T M call, A T M put, O T M call versus O T M put. இதை முதல் தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு திருப்பி என்னை கேள்வி கேட்காதீங்க. இதை வந்து மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் எப்படி பார்க்கணும் நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பிச் ரிப்போர்ட். இது பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்குது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மறைமுகமாக சந்தையில் நியூஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரித்தாலே இந்த ப்ரைஸ் பிரீமியம் பொண்ணு இல்லை, நீங்கள் வந்து ஒரு பொருளை டிமாண்ட் பண்ணி தான் வந்துட்டு ப்ரைஸ் ஏற்றணுன்ட்டு இல்லை. இங்கே இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் இப்போ நூற்றி பன்னெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒம்பது எழுபத்தஞ்சு. இதுக்கு பதிலாக முப்பது ரூபா இருந்தால் இவங்களோட விலை நூற்றி எழுபது இரநூறுன்னு ஆகிடும். நான் சும்மா சொல்கிறேன், என்ன சும்மா சொல்கிறேன்னா ஒரு கணக்கீடு இல்லாமல் இந்த ஒரு விலையை சொல்கிறேன். எதை எப்படி நூற்றி எழுபது இரநூறு நீங்கள் கணிச்சிங்கன்னு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி மாறுபடும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மாறுபட்டாலே. அப்போ அதனை புரிந்து கொள்ளுங்கள். நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறனால சந்தை பிரேக் அவுட்டாக இருந்தாலும் ஒரு மந்த நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதனை உற்று கவனித்திருந்தால் உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சந்தை நேற்றைய ஹையை கடந்து புதிய உச்சத்தை வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஆப்ஷன் பிரீமியம் டிகேல போயிருக்கு, கால் ஆப்ஷன் டிகேல போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும். இதனை பற்றி புரிதல் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய ஆப்ஷன் வர்த்தகத்தை மெருகேற்றும். எப்போது வியாபாரம் செய்யலாம், எப்போது தவிர்க்கலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபைட்டர்ஸாக முடிஞ்சிருக்கிறவங்க நம்மளுக்கு அட்டவணையில் இருபத்தி இரண்டு நானூறு புட் ஆப்ஷன், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷன் அப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு புட்டு வந்து இப்போ தொண்ணூற்றி நாலு ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஆறு, இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நூற்றி பன்னெண்டு ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டு அறநூற்றி பன்னெண்டு. இவங்களோட மைய நிலை பார்த்தா இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது வரணும்.
அடுத்தது இவங்களோட இருபத்தி ரெண்டு ஐநூறு காலுடைய ஹை நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டு அறநூற்றி முப்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு நானூறு புட் நூற்றி எழுபத்தி மூணு ரூபா ஹை வச்சுருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ஏழு இந்த அடிப்படையில் சந்தை இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இங்கே தெரிஞ்சாச்சு. இங்கே மாற்றங்கள் ஆக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் க்ளோஸுங்கிறது மாற்றமாக இருக்காது. அதனால் இதை வைத்து நீங்கள் வந்து அளவீடுகளும் இந்த ஹைலோவை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு இம்பேக்ட் ஜோனை நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கலாம். அதற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தால்தான் இதனை பற்றி புரிதல் ஏற்படும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி நம்ம இது பார்த்தாச்சு. இன்னும் நம்ம வந்து பேங்க் நிஃப்டி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸ் வந்து இதை வச்சு எடுங்க. இருபத்தி ரெண்டு இரநூறு கால் ப்ளஸ் பண்ணிக்கோங்க, இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் ப்ளஸ் பண்ணிக்கோங்க, இருபத்தி ரெண்டு நானூறு காலை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஏன் ப்ளஸ் பண்ணணும்? புட் ஆப்ஷனை ஏன் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா புட் ஆப்ஷனுடைய அர்த்தம் கீழே போகும்ட்டு, கால் ஆப்ஷனோட அர்த்தம் மேலே போகணுன்ட்டு. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நூற்றி பன்னெண்டு ரூபாய் வரவே இல்லைன்னா மார்க்கெட் எப்படி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி பன்னெண்டுக்கு மேலே போக முடியும் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் எடுத்து பாருங்கள். எக்ஸ்பைரி நோக்கி உங்களுடைய கேள்விகள் இருக்க வேண்டும். பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அதில் ஃபைட்டர்ஸாக இருக்கிறது நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு வந்து இது ஒரு ஸ்ட்ராடலாக கொடுத்துட்டாங்க. அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் இவங்களோட காலுடைய ஹை நூற்றி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், நாற்பத்தி எட்டு நானூற்றி இருபத்தி அஞ்சு, நாற்பத்தெட்டாயிரம் புட்டு நானூற்றி அறுபது ரூபாய். அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அப்போ இந்த ஜோன் நாற்பத்தெட்டாயிரத்தோட கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்க போகிறாங்க. இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சான்னு பார்க்குற மாதிரி இங்கேயும் மந்த நிலையே நம்மளுக்கு பார்க்க முடியுது. ஆனால் கால் ஆப்ஷனோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாகும், புட் ஆப்ஷனோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இதன் தாக்கம் எப்படி இருக்க போகுது நல்லா பார்க்கணும். அப்போது எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் இது ஒரு தாக்கத்தையும், எஸ்டர்டே லோக்கு கீழே இருந்தால் இது ஒரு தாக்கத்தையும், ஓப்பனுக்கு மேலே இருந்த ஒரு தாக்கத்தையும், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் ஒரு தாக்கத்தையும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் ஒரு தாக்கத்தையும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்தால் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்போ இந்த மூன்றுக்கும் உண்டான implied volatility, yesterday high low, previous close above below, above open below open, இதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணி சந்தையில் பார்க்கணும். ஃபைட்டர்ஸை முக்கியமாக மறந்துடாதீங்க. இந்த ஃபைட்டர்ஸ் ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம் ஃபைட்டர்ஸை வச்சு நீங்கள் வந்து ரேஞ்சை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு முற்பட வேண்டும். சந்தையை நம்ம கணிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதனால் மறவே மறந்துவிடாத நாளை தினம் சனிக்கிழமை வர்த்தகம் இருக்கிறது, திங்கட்கிழமை சந்தை விடுமுறை நாள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.